இனிய தமிழ் அமுது நேயர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போவது என்னவென்றால், இந்த 7 நாட்களிலே பரீட்சித்துராஜன் பரமபத வழியை எப்படி சுகமுனிவரிடமிருந்து கற்றுக்கொண்டான் என்பதே ஆகும். சுகமுனிவர் இவரிடத்திலே சொன்னார்கள், முதலிலே பிரம்ம சிருஷ்டியை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவரிடத்திலே கூறி, இதை பற்றி விரிவாக விதுரருக்கு மைத்ரேய முனிவர் எடுத்து கூறினார் என்ற செய்தியும் கூறினார். நாம் விதுரரை பற்றி பாரதம் படித்த அனைவரும் நன்கு அறிவோம். அஸ்தனாபுரத்திலே எப்படி பாண்டுராஜாவும் திருதராஷ்டிரம் இருந்தாரோ அவர் போல அவருடைய குடும்பத்தில் இருந்த ஒரு வேலைக்காரிக்கு பிறந்தவர் தான் விதுரர். ஆனாலும் கூட இவர் நீதிமான். அந்த சமயத்திலே கிருஷ்ணர் இங்கே பாண்டவர்களிடமிருந்து தூது வந்தார். போர் வேண்டாம், அவர்களுக்கு பாதியை பிரித்து கொடுங்கள், கடைசியாக என்று விட்டால் ஒரு கிராமத்தையாவது கொடுங்கள் என்றெல்லாம் கேட்பதற்காக வந்தார். வந்தவர் தங்கியிருந்தது விதுரருடைய வீடு என்பதை நாம் அறிவோம். அதே நேரத்திலே கிருஷ்ணர் தூது வந்த சமயத்திலே விதுரர் அழைத்து திருதராஷ்டிரன் கேட்டார், எது செய்தால் சரியாக இருக்கும் என்று. விதுரர் நீதிமான் ஆயிற்று. அதனால் அவர் கூறினார், பீமன் போருக்கு துடித்து கொண்டிருக்கிறான், ஆனால் தருமரோ நியாயமான முறையிலே ஒரு 5 கிராமத்தையாவது அல்லது ஒரு கிராமத்தையாவது கொடுங்கள் என்று நியாயமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். எனவே நீங்களும் இந்த தர்மத்தின் பக்கம் இல்லாமல் கிருஷ்ணரை பகைத்து கொண்டிருக்கிறீர்கள். கிருஷ்ணர் சொல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் உனது மகன் கேட்பதாக இல்லை. எனவே நீங்கள் நல்ல தர்மமான காரியத்தை உன் மகனுக்கு எடுத்து சொல்லி பாதியை பாண்டவர்களுக்கு கொடுங்கள் என்று ஒரு நல்ல கருத்தினை அவர்கள் கூறினார்கள். ஆனால் திருதராஷ்டிரன் தான் மகன் மீது அதிகமான பிரியம் வைத்து அவன் எல்லாமே அந்த அந்த குடும்பமே அந்த இனமே அறிவதற்கு வழி செய்து கொண்டிருக்கிறார் திருதராஷ்டிரன் பாசம் என்ற போர்வையிலே. ஆகினால அவருக்கு விதுரர் கூறியது சரியாகப்படவில்லை. தன் குடும்பத்தில் இருக்கிற வேலைக்காரிக்கு பிறந்தவன் தானே நீ, உன்னிடத்தில் எப்படி நான் எங்களுடைய சார்பிலே நன்றி எதிர்பார்க்க முடியும்? நீ எங்களிடத்திலேயே உணவு உண்டு விட்டு எங்களுக்கே எதிராக எங்களுக்கு விரோதமாக நீ கருத்து கூறிக்கொண்டிருக்கிறாய் என்று திட்டினார். திட்டின உடனே விதுரர் என்ன செய்தார்? தாம் சொல்வது இவர்களுக்கு பிடிக்கவில்லை என்று எண்ணிவிட்டு அவர் கையிலே இருந்த வில்லையும் அம்பையும் வாசப்படியிலே வைத்துவிட்டு அவர் சென்று விட்டார். சென்று பல இடங்களுக்கெல்லாம் எல்லா விதமான சேத்திரங்களுக்கும் சென்றார். எல்லா விதமான குளம், நதி போன்ற நல்ல நதிகளுக்கெல்லாம் சென்று நீராடினார். அவ்வாறு அவர்கள் செல்கின்ற பொழுதுதான் அதிலே அவர் உத்தவரை கண்டார். உத்தவர் என்பது கிருஷ்ணர் எப்படியோ அப்படித்தான் உத்தவர். உத்தவரும் கிருஷ்ணரும் அவ்வளவு பிரியாமல் இருக்கக்கூடியவர்கள்.
அவ்வளவு பிரியமான நண்பர் உத்தவர். அப்படிப்பட்டவரை பார்த்தார். பார்த்த உடனே விதுரர் கேட்டார் அவரிடத்திலே, உத்தவரிடத்திலே, கிருஷ்ணர் எவ்வாறு இருக்கிறார் என்று. அவ்வாறு எவ்வாறு சொல்வது என்று அறியாமல் அந்த இடத்திலே ஒன்றுமே சொல்லாமல் நின்றார் உத்தவர். நான் கேட்கிறேன், நீங்கள் என்ன பதிலே சொல்லவில்லை என்று கேட்கிறோம். அவர் சொன்னார், அங்கே இருந்த இவர்களெல்லாம் எல்லோருமே ஒருவர் ஒருவர் யாதவர்கள் எல்லாம் கிருஷ்ணர் விரும்பியது போல்தான் நடந்தது. அவர்கள் ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு இறந்து போனார்கள். இவர் என்ன செய்தார், கிருஷ்ணர் சென்று அந்த சரஸ்வதி நதிக்கரையில் இருக்கிற ஒரு மரத்தடியிலே படுத்து கொண்டு விட்டார்கள். அந்த இடத்திலே தான் செல்லுகின்ற பொழுது, அந்த இடத்திலே உத்தமர் அவரிடத்திலே செல்கின்ற பொழுது அவர் கூறினார், உன்னை சேத்திராடனம் பல இடங்களுக்கெல்லாம் போக சொல்லியிருந்தேன், நீ போகவில்லையா என்று கேட்டார். அவர் இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்பதற்காக நான் வந்தேன். அந்த இடத்துல மைத்ரேய முனிவரும் அங்கே வந்தார். மைத்ரேய முனிவரிடம் அவர் கூறினார், இதுதான் உங்களுக்கு கடைசி பிரிவியாக இருக்கும், உத்தவருக்கும் கூட. எனவே இந்த இதிலே உங்களை பார்ப்பார், வந்து பார்க்கின்ற அவருக்கு அந்த நல்ல அந்த பிரம்ம சிருஷ்டியை பற்றி விதுரருக்கு நீங்கள் எடுத்து கூறுங்கள் என்று மைத்ரேய முனிவரிடம் ஒரு ஆக்ஞை பிறப்பித்தார் கிருஷ்ணர். அதன் அடிப்படையில் தான் இந்த பிரம்ம சிருஷ்டியை பற்றி விதுரருக்கு எடுத்து சொன்னார்கள். உத்தவர் அதே நேரத்திலே விதுரிடம் சொன்னார், கடைசி நேரத்திலே அந்த உலகை விட்டு செல்லுகின்ற பொழுது கிருஷ்ணர் உங்களை பற்றி பேசினார். நீங்கள் எவ்வாறு நியாயத்தின் அடிப்படையிலே அங்கே அஸ்தினாபுரத்திலே இருந்தீர்கள் என்று உங்களை பற்றி அவர்கள் கூறினார், உங்களை பற்றி சிலாகித்து கூறினார் என்று சொன்ன உடனே விதுருக்கு மிக மனசிலே ஒரு பெரிய நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்பட்டது. கிருஷ்ணர் கடைசி காலத்திலே கூட தன்னை பற்றி ஒரு எண்ணம் வந்திருக்கிறது என்று கேட்டு மிகுந்த, ஆனாலும் விதுருக்கு இருந்த சோகத்தை எல்லாம் அவருக்கு இருந்த ஞானத்தை கொண்டு அவர் அதை போக்கிக் கொண்டார்கள். உத்தவர் விதுரிடம் என்று கூறிவிட்டு விடைபெற்று சென்றார் உத்தவர். அதே நேரத்தில் விதுரருக்கு தனக்கு இந்த கிடைத்த ஒரு பாக்கியத்தை பற்றி மிகவும் மனதிலே சந்தோஷம் ஏற்பட்டது. மைத்ரேய முனிவரை நாடி புறப்பட்டு கங்கைக்கரையிலே ஹரித்துவாரத்தை அடைந்தார். அங்கே அந்த மைத்ரேயர் விதுரருக்கு ஞான விஷயங்களை எடுத்துரைப்பதற்காக காத்து கொண்டிருந்தார். அங்குதான் விதுரருக்கு பிரம்ம சிருஷ்டியை பற்றி மைத்ரேய முனிவர் கூறினார்கள். இந்த அளவிலே நாம் இதை பூர்த்தி செய்கிறோம். அடுத்ததாக காலக்கணக்கு என்ற தலைப்பிலே நாளைக்கு பற்றி சிந்திக்க இருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.